தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். மே மாதம் ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மாலை ஆறு மணி அளவில் இந்த ஒரு வீடியோ பதிவு பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் நேற்று நம்ம எதிர்பார்த்த மாதிரி கடந்த வீடியோ பதிவு நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். கடந்த வீடியோ பதிவில் நம்ம எந்தெந்த இடங்களில் மழை சொல்லியிருந்தோமோ அந்தந்த இடங்களில் இப்போ தற்போது மழை ஆரம்பித்து மழை பெஞ்சிட்ருக்கு. ஒரு பரவலான மழை பெஞ்சிட்ருக்கு. அது எந்தெந்த இடங்களில் தற்போது மழை பெஞ்சிட்ருக்கு, வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது, தென்மேற்கு பருவமழை கூடிய சீக்கிரமாக நம்மளுடைய இந்தியா பகுதியில் அது தொடங்க போகிறது, அது காரணம் என்ன, எப்போது தொடங்க போகுது, நம்மளுடைய கேரளா மற்றும் அந்தமானில் எப்போது தொடங்கும், அதை பற்றி ஒரு விரிவான விளக்கங்களை இந்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இன்னும் வரக்கூடிய நாட்கள் இன்னும் ஒரு ப பதினஞ்சு நாட்களுக்கு குறையாமல் ஒரு பதினஞ்சு நாட்களுக்கும் அதிகபட்சமாக தான் தமிழ்நாட்டில் மழை இருக்க போகுது. மே மாதம் தமிழ்நாட்டில் இயல்பையோட கூடுதலான மழை பெய்ய போகிறது. எதிர் எதிர்பார்க்காத வ வகையில் இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா மே மாதம் சம்மரில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழை இருக்க போகிறது வரக்கூடிய நாட்களில். அது எப்படி இருக்குங்கிறத இனிமேல் நம்ம வந்து பார்ப்போம். நீங்கள் ரேடார் இமேஜில் பார்த்துருப்பீங்க, இப்போ வந்து செயற்கைக்கோள் இமேஜ்லையும் பார்க்கும்போது தெரிய வரும். அதாவது கோயம்புத்தூர், திருப்பூர், சேலம், திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, தஞ்சாவூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்து வருகிறது. அதாவது மாவட்டத்தில் எல்லா இடங்களையும் மழை இருக்காது. இது வெப்பச்சலன மழைங்கிறதுனால மாவட்டத்தில் பரவலான இடங்களில் ஆங்காங்கே மழை பெஞ்சிட்ருக்கும். அதாவது காங்கேயம் பகுதியில் மழை பெஞ்சிட்ருக்கு, பெரம்பலூர் பகுதியில் மழை மழை பெஞ்சிட்ருக்கு, அதேபோல் நாமக்கல் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் மழை பெஞ்சிட்ருக்கு, சிவ சிவகங்கையை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களையும் மழை பெஞ்சிட்ருக்கு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குறிப்பிட்ட மாவட்டங்களில் ஒரு இடியுடன் கூடிய மழை பெய்து வருகிறது. இந்த மழை மேகங்கள் தற்போது வரைக்கும் தீவிரம் சற்று குறைவாக இருந்தாலும் இனி வரக்கூடிய நேரங்களில் ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தீவிரம் அதிகமாக இருக்கக்கூடும். இது நள்ளிரவு நேரங்களில் வங்கக்கடலுக்கு சென்றடையும். வங்கக்கடலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, அதனை ஒட்டியிருக்கக்கூடிய தஞ்சாவூர், திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் வழியாக வங்கக்கடலுக்கு சென்றடையும். அதனால் இந்த மாவட்டங்கள்லையும் வந்து பார்த்திங்கன்னா பரவலாக கனமழை இன்று இரவு இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இதுதான் நம்ம வந்து கடந்த ஒரு வீடியோ பதிவில் சொல்லியிருந்தோம். இந்த இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க நம்ம சொல்லிகிட்டு இருக்கக்கூடிய மழை பெய்யக்கூடிய இடங்களும் நேற்றைய நம்ம கொடுத்திருந்த மழை அறிவிப்புகள், அதாவது நாளைக்கு மே ஆறாம் தேதி மழை எங்கெங்கே இருக்குங்கிற ஒரு அறிவிப்பு கொடுத்துருந்தோம். அந்த வீடியோ பதிவும் பார்க்கும்போது உங்களுக்கு எந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா அக்யூரசி இருக்குங்கிறது தெரிய வரும். இப்போது நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு மாடல்ஸ் பார்க்கும்போது, அதாவது now casting நம்ம சொல்லியாச்சு, இப்போ மழை எங்கே பெஞ்சிட்ருக்கு, வரக்கூடிய நேரங்களில் மழை எங்கே எங்கே இருக்க இருக்க போகுது, நைட்டு எப்படிலாம் மழை இருக்குங்கிறத சொல்லியாச்சு. இனிமேல் வரக்கூடிய நாட்களில் எப்படி இருக்க போகுது, அதாவது வெப்பச்சலன மழை நேற்றைய முன்தினத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா தீவிரமடைய தொடங்கியிருக்கு. அதாவது நம்ம சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மே நான்காம் தேதியிலேருந்து மழை தீவிரமடையும் சொல்லியிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா மே ஒன்றாம் தேதி நம்ம அந்த ஒரு தகவலை கொடுத்துருந்தோம். அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா மே நான்காம் தேதியிலேருந்து மழை தீவிரமடைய தொடங்கியிருக்கு. மே நான்காம் தேதியிலிருந்து நேற்று வந்து பார்த்திங்கன்னா பெருசாக மழை இல்லை, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மழை இருக்குது. ஆனால் இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய நாட்கள் தினசரி வந்து மழை எதிர்பார்க்கலாம். அதாவது நே நேற்று மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நடுவில் கேப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நாட்கள் மட்டுமே இருக்குமே தவிர தொடர்ச்சியாக ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மழை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. அதனால் மூணு நாள் மழை இருக்கும், நடுவில் ஒரு நாள் கேப் வருமே தவிர இனி வரக்கூடிய நாட்கள் தொடர் தொடர் மழையாக மாலை நேரங்களில் இருக்க போகிறது. பகல் நேரங்களில் வெப்பநிலை அதிகமாக இருக்கக்கூடும், அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
பகலில் வெப்பம் அதிகமாக இருந்தால் தான் மாலை நேரங்களில் வெப்பச்சலன மழை, இடிமழை உருவாகிறதுனால சாதகமான சூழ்நிலை உருவாகக்கூடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய நாட்கள் குறைஞ்சது ரெண்டு வாரத்துக்கும் குறையாமல் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் மழை இருக்குது. தற்போதைய கணினி சார்ந்த கணிப்புகள் படி பார்த்தோம்னா அந்தமான ஒட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறைந்த காற்று சுழற்சி உருவாக இருக்குது. இந்த குறைந்த காற்று சுழற்சியின் காரணமாக அந்தமான ஒட்டி வந்து பார்த்திங்கன்னா பதிமூணாம் தேதி பன்னிரெண்டாம் தேதி ஒட்டி தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கான சாத்தியக்கூறுகளை உண்டாக்கக்கூடும். ஏன்னா அந்த அந்தமான அருகே நீடிக்கக்கூடிய அந்த காற்று சுழற்சி வலுவான மேற்கு திசை காற்று, அதாவது நம்மளுடைய ஹை ப்ரெஷர் ஏரியான்னு சொல்லக்கூடியது நம்மளுடைய ஈக்குவேட்டர் லைன் கீழே இருக்கக்கூடிய ஒரு காற்று சுழற்சினால அந்த ஒரு ஹை ப்ரெஷர்லேருந்து வரக்கூடிய காற்றும் இந்த வங்கக்கடலில் நீடிக்கக்கூடிய அந்த காற்று சுழற்சியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தென்மேற்கு பருவக்காற்றை நேரடியாக நம்மளுடைய அந்தமான் பகுதிக்கு வீசுவதற்கான ஒரு சாத்தியக்கூறுகளை கொண்டு வந்து சேர்க்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பதிமூணாம் தேதி ஒட்டி வந்து பார்த்திங்கன்னா அந்தமான் அந்தமான் மற்றும் அதன் இருக்கக்கூடிய தீவு பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தொடங்கக்கூடும். இந்த ஒரு காற்று சுழற்சி தற்போது பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் அந்தமான் ஒட்டி நகர இருக்கக்கூடும். அந்த அதை தாண்டி பன்னிரெண்டாம் தேதிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அதோடைய காற்று சுழற்சியுடைய நகர்வு வடக்கு நோக்கி இருக்குங்கிறதுனால நம்ம அந்த ஒரு காலகட்டத்தில் தொடங்கும் என்று சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் பனி பன்னிரெண்டாம் தேதி பதிமூணாம் தேதி தென்மேற்கு பருவமழை அந்தமானில் தொடங்குது. நம்மளுடைய கேரளா பகுதியில் எப்போது இருக்குன்னு பார்க்கும்போது இந்த ஒரு காற்று சுழற்சி தொடர்ந்து வடக்கு நோக்கி நகரும் போது, அதாவது வட இந்திய பகுதியை ஒட்டி நகரும் போது, அதாவது நம்மளுடைய மியான்மர் மற்றும் பங்களாதேஷ் ஒட்டி நகரும் போது நம்மளுடைய அரபிக்கடலில் இன்னொரு காற்று சுழற்சி உருவாகப் போகிறது. அந்த காற்று சுழற்சி மே இருபதாம் தேதி ஒட்டி உருவாகக்கூடும். இந்த இருவேறு காற்று சுழற்சிகள் நம்மளுடைய தென்மேற்கு பருவமழை காலகட்டங்களில் நீடிக்கக்கூடும். அதாவது கடந்த காலகட்டங்களையும் நீங்கள் எடுத்து பார்க்கும்போது தெரிய வரும். அந்த ஒடிசா அருகே நீடிக்கக்கூடிய காற்று சுழற்சி மற்றும் அரபிக்கடலில் நீடிக்கக்கூடிய காற்று சுழற்சிகள் தான் வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவமழைக்கு அந்த ஒரு அந்த சர்ஜின்னு சொல்லக்கூடிய அந்த காற்றுடைய வேகம், இந்த தென்மேற்கு பருவமழை அந்த பருவ காற்றுடைய வேகத்தை வந்து பார்த்திங்கன்னா உண்டாக்கக்கூடும். இந்த பருவ காற்றுடைய வேகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இத்தனை நாட்ஸ் மேலே போச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா பருவக்காற்று நம்மளுடைய இப்போ கேரளாவில் திருவனந்தபுரத்தில் எடுத்தோம்னா அந்த திருவனந்தபுரம் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா தரை காற்றுடைய வேகம் இத்தனை நாட்ஸ் தாண்டி போச்சுன்னா பருவ பருவமழை தொடங்கிச்சுன்னு ஒரு அறிவிப்பு வரும். அந்த ஒரு விண்ட் சர்ஜ், அந்த ஒரு பருவ காற்றுடைய தீவிரமானது இருபதாம் தேதிக்கு மேலே தெற்கு கேரளா மற்றும் தென் தமிழ்நாடு, கன்னியாகுமரி, தென்காசி, திருநெல்வேலி, திருவனந்தபுரம் அது கீழே இருக்கக்கூடிய இடங்கள்லாம் கொல்லம் உள்ளிட்ட இடங்களுக்கு நம்ம வந்து எதிர்பார்க்கிற வாய்ப்புகள் உண்டு. அதனால் இருபதாம் தேதி ஒட்டி கேரளா மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் தென்மேற்கு பருவமழை தொடங்கக்கூடும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இந்த ஒரு மாடலை நான் உங்களுக்கு காமிச்சிருக்கும் போது தெ தெரிய வரும். அதாவது வங்கக்கடலில் ஒரு காற்று சுழற்சியும் அரபிக்கடலில் ஒரு காற்று சுழற்சியும் வந்து பார்த்தீங்கன்னா நீடிக்கிறதை நீங்கள் வந்து பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான காலகட்டம்னு சொல்லலாம். இந்த இடத்துல நீங்கள் வந்து பார்க்கும்போது தெரிய வரும். நம்ம இந்த மேப் நீங்கள் நீங்கள் நல்லா ஜூம் பண்ணி பார்க்கும்போது தெரிய வரும். அதாவது தமிழ்நாட்டுடைய உள்பகுதிகளில் காற்று முறிவு சிறப்பாக இருக்கக்கூடும் அந்த காலகட்டம். ஏன்னா வங்கக்கடலேருந்து வரக்கூடிய அந்த ஈரப்பதம் நிறைந்த காற்றும் அரபிக்கடலேருந்து வந்து வரக்கூடிய அந்த காற்றும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று சேரும். அந்த இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா உள் மாவட்டங்கள் ஒன்று சேரும்போது வலுவான இடிமழை மேகங்களை உருவாக்கக்கூடும். அதனால் வெப்பச்சலன மழை மே மாதம் தமிழ்நாட்டில் மிக சிறப்பாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இந்த ஒரு இரண்டு காற்று சுழற்சிகள் உருவாகிறதுனால தமிழ்நாட்டுக்கு ஒரு சிறப்பான வெப்பச்சலன மழை இருக்க போகிறது. இந்த காற்று சுழற்சி வங்கக்கடலில் உருவாகிறதான ஒரு அடித்தளம், ஒரு விதை தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்கு. இந்த விதை வந்து பார்த்தீங்கன்னா முளைஞ்சி ஒரு செடியாக மாறி மரமாக மாறத்துக்கு அது ஒரு பதினஞ்சு நாட்கள் இருக்கிறதுனால இந்த பதினஞ்சு நாட்களும் தமிழ்நாட்டுக்கு ஒரு வசந்த காலம்னு சொல்லலாம். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா வெப்பச்சலன மழை தமிழ்நாட்டில் தீவிரமாக இருக்க போகிறது. தற்போது வரைக்கும் மே மாதம் சிறப்பான மழை இருக்குது. ஜூன் மாதம் எப்படி இருக்குங்கிறத நம்ம போக போக பார்ப்போம். ஆனால் தென்மேற்கு பருவமழை இந்த வருடம் இயல்பை விட கூடுதலாக இருக்கணும். தமிழ்நாட்டிலையும் ஒரு சிறப்பான மழை எதிர்பார்க்கலாம். ஆனால் நம்மளோட இந்திய வானிலை மையம் அதுக்கு ஆப்போசிட்டாக தென்மே தென்மேற்கு பருவமழை காலகட்டங்களில் தமிழ்நாட்டில் கம்மியாக மழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் அதை நான் ஆப்போசிட்டாக பேச விரும்பல. பட் இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல மழை கண்டிப்பாக இந்த வெப்பச்சலன மழை காலகட்டங்களில், தென்மேற்கு பருவமழை காலகட்டங்களில் இருக்கக்கூடும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. பார்ப்போம் அது தொடர்ந்து எப்படி இருக்குங்கிறத. இந்த ஒரு வீடியோ பதிவில் ஒரு தெளிவான விளக்கங்கள் கொடுத்துருக்கேன். த தமிழ்நாட்டில் மழை ஏன் இருக்க போகுது, எத்தனை நாட்கள் மழை இருக்க போகுது, மே மாதம் எப்படி இருக்கும், தென்மேற்கு பருவமழை எப்போது தொடங்க போகுது, அந்தமானில் எப்போது தொடங்குது, கேரளாவில் எப்போது தொடங்குது, தமிழ்நாட்டில் எப்போது தொடங்குதுங்கிற ஒரு விரிவான விளக்கங்கள் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸ்க்கு கமெண்ட் பண்ணலாம். மீண்டும் நாளை காலையில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு மணி நேர வானிலை அறிக்கையோட நாளைக்கு மழை எங்கெங்கே பெய்யும், நாளைக்கு எந்தெந்த இடங்களில் மழை இருக்குங்கிற ஒரு தகவலோடு நாளை காலையில் வந்து பார்த்தீங்கன்னா மே ஏழாம் தேதி காலையில் சந்திப்போம். இந்த ஒரு வீடியோ பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காம அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோவுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.